கொஞ்சம் ஆட விடு, கொஞ்சம் ஆட விடு. ஆட விடு, ஆட விடு.
கொஞ்சம்.
கொஞ்சம் ஆடட்டும், கொஞ்சம் ஆடட்டும், கொஞ்சம் ஆடட்டும். ரெண்டா கொஞ்சம் பிடிங்க, ஏய், கொஞ்சம் ஆடட்டும். வந்துரு, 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 வந்துரு. ஏய், வாயை திறக்க மாட்டேங்கிறான். ஏற விடு, கொஞ்சம் ஏற விடு. பிடிக்காத, கொஞ்சம் ஏற விடு.
தூக்கி போடல, போட்டான்.
ஆமா, ஸ்கூலுக்கு பேக் சைடு.
புளிமாங்குளம் புடில அவனை, புளிமாங்குளம் புடில அவனை.
பேக் சைடு வாங்க. ஸ்கூலுக்கு பின்னாடி.
நல்லா ஏற விடு. ஆட விடு, ஆட விடு, நல்லா ஆட விடு.
தம்பி, தம்பி, தம்பி.
அவசரப்படாத, நல்லா ஏறட்டும்.
அடிச்சிட்டு வா, பாயிண்ட் வேணும், அடிச்சிட்டு வா.
நல்லா ஏறட்டும்.
பாயிண்ட் வேணும், அடிச்சிட்டு வால.
சுத்துல.
மூவ்மெண்ட் கூடல, மூவ்மெண்ட்டே இல்லாம நின்னா எப்படி விளையாட? உள்ள ஏறி ஆடல டக்குன்னு.
தூக்கிடா. ஒண்ணு, ரெண்டு.
பாத்து பாத்து.
திருச்செந்தூர் தாலுகா சீருடாபுரம் கிராமம் முஹைதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் வருஷா வருஷம் கந்தூரி விழா கொண்டாடுறோம். சுமார் 300 ஆண்டு எங்களுக்கு நினைவு தெரிஞ்சு நாங்கள் ஒரு 69 வயசு ஆகுது எனக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த இவ்வளோ காலமாக நாங்கள் கொண்டாடிட்டு தான் இருக்கோம். இதில் வந்து இப்போ இளைஞர்கள் விளையாட்டு போட்டிலாம் வச்சு கபடி விளையாட்டு சிறப்பான முறையில் நடத்துகிறாங்க. அதுக்கு சிறப்பான முறையில் பரிசெல்லாம் அளித்து இளைஞர்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. இந்த விழா வந்து வருஷா வருஷம் சிறப்பாக நடக்க எல்லாரும் ஒத்துழைப்பு தரணும். இதில் அனைத்து மக்களும் இதில் வந்து பங்கு பெறுறாங்க. இஸ்லாமியர்கள் மாத்திரம் இல்லை, இதில் பக்கத்தில் உள்ள கிராமங்களோட அனைத்து மக்களும் இதில் பங்கு பெற்று எல்லாருடைய ஆதரவோடு தான் இந்த வருஷா வருஷம் நடக்குது. இது சிறப்பாக நடக்கிற அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பும் தரணும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
எதுக்காண்டி இந்த விழா நடத்துறீங்க? கந்தூரி விழா, விளையாட்டு போட்டியெல்லாம் எதுக்கு நடத்துறீங்க?
கந்தூரி விழா வந்து மொஹிதீன் ஆண்டவர்கள் பேரில் நடத்துகிறோம். மொஹிதீன் ஆண்டவர்னா இந்த பொட்டல் புதூரில் மொஹிதீன் ஆண்டவர் வந்ததாக ஒரு சரித்திரம் இருக்குது. நாங்கள் வந்து எங்கள் பள்ளிவாசல் பேரே மொஹிதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் தான். சிவடா பல இங்கே இந்த வட்டாரத்தில் உடன்குடியில் மொஹிதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் இருக்குது. இந்த வட்டாரம் பூராவுமே பல இடங்களில் மொஹிதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் இருக்குது. மொஹிதீன் ஆண்டவங்கிற பேரில் இந்த விழா நடக்குது, கந்தூரி விழா நடக்குது. அதாவது கௌதுல் ஆலம் நினைவு நாள். அந்த விழாவுக்கு பேர் கௌதுல் ஆலம் நினைவு நாள். அதுதான் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இது பாரம்பரியமாக நடக்கிறோம். அது வந்து கிட்டத்தட்ட சுதந்திர இந்தியாவில் இப்போ 77 வருஷம் ஆகுதுன்னா எங்களுக்கு அதுக்கு முன்னாலே இது நடந்துகிட்ருக்கு. வெள்ளைக்காரன் காலத்திலேயே இது பல ஆண்டுகளாக இந்த விழாக்கள் நடந்துட்டு தான் இருக்குது. பொட்டல்புதூரில் இது இந்த வருஷா வருஷம் இதுக்கு விழாக்கு அரசாங்கம் விடுமுறை கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த விழா பிரசித்தி பெற்ற விழா. போன மாதம் தான் அந்த நபி மீலாது நபி நடந்தது. இந்த மாதம் இது கௌதுல அதாவது மொய்தீன் ஆண்டவர் விழா போகுது.
உங்கள் பேர்?
என் பேர் ஏஎம் லியாக்கத் அட்வொகேட்.